பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான பணிவு வணக்கம் இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு எதுக்கு அப்படின்னா டப்பிங் யூனியனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பத்திரிக்கையாளர் சந்திப்பு மற்றும் தேர்தல் வாக்குறுதியை நான் வந்து வெளியிட போகிறேன் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சவுத் இந்தியன் சினி டெலிவிஷன் ஆர்டிஸ்ட் அண்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் நான் என்னை உறுப்பினராக்கி கொண்டேன் ஹபீபுல்லாவில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தினுடைய மேலே தான் அந்த மாடி இருக்கிறது பதினஞ்சாயிரம் ரூபாய் அன்னைக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸு அது வந்து டெபாசிட் பண்ணோம் இது ரீஃபண்டபிள் கிடையாது ராதாரவி அண்ணனுடைய காலில் விழுந்தோ அல்லது யாருடைய சிபாரிசும் இல்லாமல் சொந்த பணத்தை பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டி நான் உறுப்பினராகி இன்றோடு பதினேழு வருடங்கள் ஆகிறது இப்போ இந்த தேர்தலில் நான் வந்து தனிச்சு நிற்கிறேன் திரு ராதாரவி அவர்கள் அணியையும் இன்னொரு அணியையும் எதிர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய உரிமைக்காகவும் அவருடைய வாழ்வாதாரத்திற்காகவும் ஏகாதிபத்தியத்தின் ஒடுக்குமுறைக்கான ஒரு புதிய தத்துவத்தையும் ஒரு புதிய சித்தாந்தத்தையும் தூக்கித்தான் நான் இன்று தலைவர் ஆதாரபி அவர்களை எதிர்த்தும் அவருடைய அணியை எதிர்த்தும் தலைவர் வேட்பாளருக்காக போட்டியிட்டிருக்கிறேன் இந்த டப்பிங்கினுடைய வரலாறு எப்படின்னா இந்த டப்பிங் கலைஞர்கள் திரைக்கு பின்பதாக இருந்து பணியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலைஞர்கள் ஆனால் இன்று பல கதாபாத்திரங்களுக்கு உயிரை கொடுத்து கொண்டு அந்த அந்த கதாபாத்திரத்துக்கு ஜீவனை கொடுத்துக் கொண்டிருக்கிற டப்பிங் கலைஞருடைய குரல் வலை நெறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது யாராவது எதிர்த்து கேட்டோம் அப்படின்னு சொன்னா அவன் அடிப்படை உறுப்பினர் தூக்குவது அல்லது அவனை சஸ்பெண்ட் செய்வது இதுதான் தலைவர் ஆதாரவி அவர்களுடைய நோக்கமாகவும் அவர் பெயரை சொல்லி ஆடிக்கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளுடைய சட்டத்திட்டமாகவும் இது இருந்திருக்கிறது இப்ப இந்த டப்பிங் யூனியன்ல சாதாரண எண்ணெய் போன்ற கலைஞர்கள் மட்டும்தான் இதுல பயணப்படுறாங்களா அப்படின்னா இல்ல நிறைய உச்சபட்ச நட்சத்திரங்கள் திரைப்பட நடிகர்கள் இதுல இருக்கிறார்கள் இளைய தளபதி விஜய் இருக்கிறார் நாளைய சூப்பர் ஸ்டார் சிம்பு இருக்கிறார் மக்கள் செல்வன் விஜயசேதுபதி இருக்கிறார் சூர்யா கார்த்தி நாசர் ரோகிணி தியாகராஜன் சார் பிரசாந்த் சமுத்திரக்கணி மன்சூர் அலிகான் டி ராஜேந்தர் சார்லி இன்னும் ஏராளமான டப்பிங் உறுப்பினர்கள் இதில் இருக்கிறார்கள் அவருக்கெல்லாம் அண்ணன் ராதாரி அவர்கள் செய்த முறைகேடுகள் ஊழல்களை பற்றி தெரியுமா தெரியாதா அல்லது தயாரிப்பாளர்களுக்கும் இருபத்தி மூன்று சங்கங்களை வழிநடத்துகின்ற பெப்சிக்கும் அவருடைய ஊழல் முறைகேடுகள் தெரியுமா என்றால் எனக்கு தெரியாது ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஏராளமான டப்பிங் கலைஞர்களுக்கு இவர்களுடைய அதிகார வர்க்கம் இவர்கள் என்ன செய்கிறார் என்பது எல்லா கடைகளுக்கும் தெரியும் ஆனால் நிறைய பேர் வெளியில் சொல்ல பயப்படுறாங்க காரணம் அவர்களை எதிர்த்து நின்றால் வாழ்வாதாரத்தை அவர்கள் பிடுங்கி விடுகிறார்கள் அதற்கு பயந்து கொண்டுதான் அவர்கள் வந்து யாரும் எதையும் வெளியில சொல்வதில்லை ஆனால் நான் பதினேழு ஆண்டு காலமாக டப்பிங் உறுப்பினராகவும் இருக்கிறேன் ஒன்பது ஆண்டு காலமாக டப்பிங் கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற டப்பிங் இன்சார்ஜ் ஆகவும் நான் இங்கே பணியாற்றி வர்றேன் இப்ப எனக்கு இதுக்கு பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவர்கள் எனக்கு கட்டம் கட்டுவார்கள் என்ன கார்னர் பண்ணுவாங்க ஏனால் என்னோடு கூட பயணப்படுகிற இருபத்தி அஞ்சு இருபதுக்கும் மேற்பட்ட இன்சார்ஜுகள் யாரும் கேட்பதில்லை அவர்கள் சொல்வதற்காக கைதட்டி கொண்டு தலையாட்டி இருக்கிறார்கள் ஆனால் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன் என்னால் ஒரு அளவுக்கு மீறி போகும் பொழுது நான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்டது எதிரணியில் இருந்து எனக்கு அழைப்பு வந்தது நீங்கள் செக்ரட்டரிக்கு நில்லுகுணா இல்லை வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு நில்லு இல்லாட்டினா ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கு நில்லு நாங்கள் பதவி ஆசை எனக்கு கிடையாது பதவி வெறி எனக்கு கிடையாது என்னுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் உரிமை அது மீட்கப்படணும் அப்படின்னு நினைச்சி தான் நான் தனியாக களத்தில் நிற்கிறேன் தோல்வியோ வெற்றியோ அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை எதிரணியர் என்ன சொல்லுகிறார் இவன் தலைவரை ஏற்றி நிற்கிறான் ஒரு பத்து ஓட்டு வாங்குவானா ஒரு இருபது ஓட்டு வாங்குவானா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு பேசுறவங்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டுருக்கிறேன் இங்க தோக்குறனா ஜெயிக்கிறனா அப்படின்றது முக்கியம் இல்லை களத்தில் நிற்கிறனா அதான் முக்கியம் எதிர்த்து கேட்கிறேன் யாருக்காக என் மக்களுக்காக என் சக தொப்புள் கொடி உறவுகளுக்காக இது ஒன்று இப்போ அடுத்து இவங்களை என்னென்னா பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன் முதலாவது வந்து கட்டடம் இடித்தல் பற்றி நான் உங்களோடு கூட பேச நினைக்கிறேன் இதுதான் சவுத் டெலிவிஷன் ஆர்டிஸ்ட் யூனியனோட கட்டிடம் விஜயராபுரத்தில் இருந்துச்சு சென்னை வடபழனியில் உள்ள டப்பிங் யூனியன் கட்டடத்திற்கு சீல் எதற்காக சீல் வைக்கப்பட்டது காரணம் பின்னாடி சொல்றேன் ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய தாய் வீடாக கோவிலாக இருந்த கட்டிடம் இப்பொழுது தரை மட்டமாக சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு சல்லி சல்லியாக ஆக்கப்பட்டு இப்பொழுது அவசர அவசரமாக கட்டி கொண்டு இருக்கிறார்கள் இதற்கு விளக்கம் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன் இந்த சங்க கட்டடம் இடிக்கப்பட்டது டப்பிங் கலைஞர்கள் சாதாரண கலைஞர் முதல் கொண்டு பெரிய பெரிய கலைஞர்கள் கூட இது தெரிவதில்லை என்ன சொல்லி வைத்திருக்கிறார் திரு ராதாரவி அவர்களும் அவருடைய அணியினரும் சங்க உறுப்பினர்களை வேலை வாய்ப்பை கருதி அவர்களை பணியிடம் நீக்கம் செய்த ஒரே காரணத்திற்காக அவர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள் யூனியன் மீது அதனால் சங்க உறுப்பினர்கள் மூலமாகத்தான் இந்த கட்டடம் இடிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு பொய் செய்தியை ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை கலைஞர்களுக்கு பரப்பி வருகிறார்கள் ஆனால் நான் ஒன்றை தெளிவுபட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த கட்டடம் ஏன் இடிக்கப்பட்டது என்று சொன்னால் மாநகராட்சியிலே சென்னை மாநகராட்சியிலே அப்புறுவல் வாங்கியதாக இவர்கள் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முறைகேடு பண்ணியிருக்கிறார்கள் இந்த முறைகேடு தான் இந்த கட்டடம் இடிக்கப்பட்டதற்கு காரணம் சவுத் இந்தியன் சினி டெலிவிஷன் ஆர்டிஸ்ட் அண்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் பிரேக் அப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் மேட் இன் லேண்ட் டியூரிங் த இயர் டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்த தகவலை நான் ஆர்டிஐ மூலமாக லேபர் கமிஷனிலிருந்து எடுத்து வைத்திருக்கிறேன் இதை எல்லோருக்கும் நான் அனுப்புவதற்கும் தயாராக இருக்கிறேன் டோட்டல் கன்சிடரேஷன் அஸ் பர் அக்ரிமெண்ட் ஆஃப் சேல் டேட்டட் டுவெண்ட்டி ஜனவரி டூ இந்த கட்டடத்தை இவர்கள் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அறுபத்தி லட்சம் ரூபாய்க்கு வாங்கியதாக இங்கே லேபர் கமிஷன்லே கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் உண்மை நிலவரம் இந்த கட்டடம் குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான இடம் அதை விற்றவர்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள் அவர்கள் விலை கொடுத்து வாங்கியது வெறும் நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆக அறுபத்தி ஏழு லட்சம் கொடுத்திருக்கிறார்கள் இதிலேயே குறைந்தபட்சம் இருபது லட்சம் ரூபாயை அவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள் லேண்ட் பர்சசிங் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே டு டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் சென்னை சவுத் மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இதில் வந்து டிடி நம்பர் பதிவு பண்ணியிருக்காங்க அதே மாதிரி ஓல்டு பில்டிங் டிமாலிஷேஷன் சார்ஜஸ்

அப்புறவல் வாங்குவதற்காக இத தான் நீங்க குறிப்பா வச்சுக்கணும் இது எல்லா டப்பிங் கலைகளோ நீங்க புரிஞ்சுக்கணும் நாசர் சார் மேல் சூர்யா கார்த்தி விஜய் எல்லாரும் இந்த காணொளியை பாக்குறவங்க நீங்க என்ன இங்க முறைகள் பண்ணிருக்காங்கன்றதை உங்களுக்கு நான் விளக்கணும் பேமெண்ட் ஆஃப் ஆப்டெய்னிங் பிளான் காப்பி 75000 ரூபாய் போட்டுருக்காங்க இந்த 75000 ரூபாயனால தான் இன்னைக்கு ஒண்ணே கோடி ரூபாய் மதிப்புள்ள என் தொப்புள் கோடி உறவுகளான டப்பிங் கலைகளுடைய கட்டடம் இடிக்கப்பட்டிருக்கிறது இந்த 75000 ரூபாயை இவங்க கார்ப்பரேஷன்ல கட்டாம நாங்கள் அப்ரூவல் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் தொடர்ச்சியாக பத்து வருட காலமாக அரசாங்கத்தையும் ஏமாற்றி கார்பரேஷனையும் ஏமாற்றி டப்பிங் கலைஞர்களையும் ஏமாற்றி இவர்கள் வந்ததின் ஒரே ஒரு காரணத்தினால்தான் இந்த டப்பிங் கட்டடம் இடிக்கப்பட்டது இதற்கு காரணம் முழுக்க முழுக்க திரு ராதா ரவி அவர்களும் அவர்கள் அணியை சார்ந்தவர்கள் தான் அன்றைய தலைவராக கேஆர் செல்வராஜ் இருந்திருக்கிறார் அன்றைய தலைவராக வந்து கேஆர் ஒஸ் குமார் ட்ரெஷராக இருந்திருக்கிறார் ஆக ஒரு படம் ஓடிச்சுன்னா அதுக்கு காரணம் நம்ம டைரக்டர் சொல்கிறோம் அதே ஒரு படம் ஃபெயிலியராக போச்சுன்னா அதுக்கு காரணம் அந்த டைரக்டர் தான் சொல்கிறோம் ஆக இந்த கட்டடம் முழுக்க முழுக்க இடிக்கப்பட்டதுக்கு காரணம் திரு ராதா ரவிதான் என்பதை நான் அடித்துச் சொல்லுவேன் ஒருவேளை இது நான் சொல்வது குற்றம் அல்லது பொய் சாட்சி அப்படின்னு சொல்லி அவர்கள் பழப்பினார்கள் என்று சொன்னால் நான் அவர்கள் கொடுத்த இன்சார்ஜ் வைத்துக் கொள்கிறேன் அதே போல அவர்கள் பதவியை தூக்கி தூக்கிடுவதற்கு தயாராக இருக்கிறார்களா இப்பொழுது என்ன ராஜேந்திரன் அவர்கள் நாற்பது வருஷமாரு எனக்கு துரோகம் பண்ணிட்டான் நான் எதிரியை சந்திச்சிருக்கேன் துரோகியை முதல் முறையில் சந்திக்கிறார் யார் துரோகி என்ன பொறுத்தவரைக்கு ராதா ரவிதான் துரோகி ராதா ரவிதான் பச்சை துரோகி அவருடைய அணிகள் தான் அவருடைய நிர்வாகிகள் தான் பச்சை துரோகி எப்படி இலங்கை மண்ணிலே தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்த ராஜபக்ஷ ஒரு இன துரோகியோ எப்படி மோடி இந்திய மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர் ஒரு இன துரோகியோ அதே போன்று இரண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய இன துரோகி பச்ச துரோகி திரு ராதா ரவி அவர்களும் அவருடைய அணியை சார்ந்தவர்கள் ஒருவேளை நான் இப்படி பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன் என்னோடு விவாதம் பண்ணுவதற்கு திரு ராதா ரவி அவர்கள் தயாராக இருக்கிறாரா தயாராக இருக்கிறாரா வாழ் ஒரு சேனலில் உட்காருவோம் ரெண்டு பேரும் பேசுவோம் என் மீது நான் உங்கள் மீது அவதூறு பரப்புறேன் என்று சொன்னால் நீங்கள் நிறுவீங்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்புறம் உருவாங்கின காப்பி எங்க எல்லாருக்கும் செக் நம்பர் இருக்கு டிடி நம்பர் இருக்கு ஏன் இந்த எழுபத்தி ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் வந்து ரசீது இல்லை செக் நம்பர் இல்லை அந்த கேஷா கொடுத்துருக்கீர்கள் யூரியனுடைய பயிலாப்படி மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா எல்லாருக்கும் செக் தான் கொடுக்கணும் கேஷ் கொடுக்க கூடாது இட்ஸ் அட்ஸ் அ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆஃப் பைலா டப்பிங் யூனியன் அப்படி இருக்கிற பொழுது குற்றம் பக்கவாக இருக்கிறது இதை இவர்கள் மலிப்பி பூசி டப்பிங் கடைகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஏமாற்று காலம் இதுவரையோடு போதும் ஆனால் வர எலெக்ஷன்லே இந்த ஏமாற்றம் செல்லுபடியாகாது டப்பிங் கடைகளுக்கு அனைவரும் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அடுத்தபடியாக வழக்கு சம்பந்தமாக ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க இந்த வழக்கு எதனாலனா டப்பிங் யூனியன் மேலே வழக்கு தொடர்ந்த டப்பிங் உறுப்பினர்களை சங்கத்திலிருந்து நீக்குவதற்காக அவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்குவதற்காக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பதற்காக வழக்குகளை சந்தித்து அவர்கள் வாழ்வாதாரத்தை அழித்து சந்தோஷம் கண்டிருக்கிறார்கள் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வழக்குக்காகவே மட்டுமே செலவு செய்திருக்கார்கள் இது யாரோட பணம் ரொம்ப கவலையா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு நான் அங்கிருந்து வந்தேன் நான் அந்த க்ரௌட் ஆர்டிஸ்ட் முன்னூத்தி அறுபது ரூபா சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போனேன் சைக்கிள் மதிச்சுட்டு கோடம்பாக்கம் அங்கங்கு நான் போயிட்டு இருந்தேன் அவர்களுக்கு வேணால் இந்த டப்பிங் கட்டடம் ஒரு செங்கலா தெரியலாம் என்ன பொறுத்த வரைக்கும் அது செங்கல் இல்லைங்க அது ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய ரத்தம் ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய வேர்வை இதெல்லாம் ராதாரவிக்கோ அவருடைய அணிக்கோ தெரியாதுங்க நான் அந்த வலியை உணர்ந்தவன் நான் ஏதோ கோபத்தில் நான் ராதாரவி அவர்களை எதிர்த்து நிற்கல வலி வேதனை ஒரு ஃபைட் வாய்ஸ் கொடுக்குறோம் ஏன் நான் கட்டடத்தில் ரத்தம் இருக்கு சொல்கிறேன்னா இப்போ ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறாரு அப்படின்னா இந்த ஃபைட் வாய்ஸ் வந்து எட்டு பேர் கொடுத்துருப்பாங்க ஒரு ஹீரோ நூற்றி பேர் அடிப்பான் இப்படி எஃபைட்டு கொடுக்கணும் எட்டு ஃபைட்டு கொடுக்கும்போது அவனுக்கு ரத்தம் கக்கிடுங்க நாலாயிரம் ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தனுக்கு எட்டு ஃபைட்டுக்கு எண்ணூறு பேர் அடிக்கணும் அது டப்பிங் கலைஞர்களுக்கு தெரியும் உதாரணமா ஒரு ஏழாவது மாடியில் ஒரு சண்டை காட்சி நடக்குது அப்படின்னா ஏன் இதை நான் பத்திரிகையாளருக்கு தெளிவுபடுத்துறேன்னா ரெண்டு பக்கமும் வந்து ஊழல் பண்ணிட்டு அவர் இவங்களை குறை சொல்ல இவங்க அவங்கள குறை சொல்ல பதவி வெறி அப்படி தான் இருக்காங்க ஒழிய டப்பிங் கலைஞருடைய வாழ்வாதாரம் அவருடைய அடிப்படை என்னன்னு யாருக்குமே தெரியல உதாரணத்துக்கு ஏழாவது மாடியிலேருந்து ஒருத்த சண்டை போறான் அவர் ஹீரோ அடிக்கிறான் அப்படின்னா அந்த ஏழாவது மாடியிலேருந்து விழுகிறான்னா மேலே மாடியை உடச்சு கண்ணாடி உடச்சு கீழே வந்து கார் இருக்கும் காரில் விழுந்து கீழே வந்து கீழே தரையில் விழுகணும் இப்படி கொடுக்கணும் இதை ஒரே ஃப்ளோவில் கொடுக்கணும் இதை ஒரே ஃப்ளோவில் கொடுக்கலனா மிஸ்கின் மாதிரி டைரக்டர்லாம் அடிச்சே கொண்டுருவாங்க டப்பிங் கலைஞர்களை கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருவாங்க அங்கேருந்து ஃபாலோயிங் பண்ணி கீழே வந்து டவுன் ஆகிற வரைக்கும் அந்த எஃபெக்டை கொடுக்கணும் அப்படி ரத்தத்தை சிந்தின காசு அந்த காசை யூனியன் இருக்கிற இடமே தெலாம் தெரியாமல் போச்சு நீங்கள் கட்டடம் உடைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு போச்சுங்க இதை நான் சொன்னால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி எனக்கு இல்லை நான் வந்து எதிர்க்க துணிந்தவன் அல்ல நான் எதற்கும் துணிந்தவன் நான் வந்து ஒரு புதிய தத்துவத்தை தூக்கிட்டு வந்திருக்கேன் எனக்கு என்ன சொல்கிறாங்க உனக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும் ராதாரவீவை எதுக்குறான் அப்படின்னா எனக்கு என்ன அரசியல் தெரியணும் இருபது வயசுலேயே நான் அரசியல் பந்தவேன் இருபது வயசிலே தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசை எதிர்த்து என்னுடைய ஒரே ஆள் நான் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சிருந்தேன் எல்லா அரசியல் தலைவர்களையும் கூட்டிட்டு வந்து நான் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அதை சக்சஸ் பண்ணுவேன் இருபது வயசுல என்னுடைய அரசியல் டப்பிங் அணியில் அது தெரியுமா தெரியுமா பயோகிராஃபி தெரியாது நான் பெருமைக்காக சொல்லலை இன்னைக்கு இணையதளம் நிறைய டெக்னாலஜியெலாம் பரவிக்கிட்டு இருக்கு அன்னைக்கு எதுவுமே கிடையாது சன் டிவியில் ஒரு நியூஸ் வருதுன்னு பெரிய விஷயம் வேறு ஒரு சேனல் வருதுன்னு அப்படி இருபது வயசுல என்னுடைய அரசியல் பயணத்தை ஈத்தேன் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் நீட் தேர்வு தமிழக வேலை தமிழருக்கே போஸ்ட் ஆபீஸர் மேலே ரயில்வே துறையில் வேலை ஆசிரியர் பணிகளை நீக்கும் செவிலியர் மாட்டுக்காக நீட்டுக்காக இப்படி பல்வேறு போராட்டங்களிலே என்னை முனைப்படுத்தி நான் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு நான் வந்து வழக்குகளை சந்தித்து விடுதலாகி வெளியில் வந்தேன் எனக்கு அரசியல் தெரியாதுன்னு அவங்க சொல்லக்கூடாது ஏனென்று சொன்னால் நான் அம்பேத்கரை படித்தவன் புரட்சியாளர் தந்தை பெரியாரை படித்தவன் காரன் மாட்சை படித்தவன் லினிதனை படித்தவன் பெடல் கெஸ்டோவை படித்தவன் இவர்கள்லாம் இந்த பெயராவது யாருக்காவது தெரியுமா அண்ணன் ராதா ரவிக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார் அவர்தான் அதை அவர் பயன்படுத்தி ஒரு வழக்கறிஞர் அவ்வளவுதான் ஆனா அப்பேற்பட்ட வழக்கறிஞர் தான் சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர் ஏன் கட்டளை இடுப்பிலே அவரால் அந்த தீர்ப்பை சரியாக வாங்க முடியவில்லை என்று சொன்னால் அங்கு ஆதாரம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது முறைகேடு நடந்திருக்கிறது தான் சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ராதாரவி அவர்களால் இந்த யூனியனை கட்டடத்தை எடுப்பதை தடுக்க முடியவில்லை அவருக்கு ஒரு ஈகோ தலைமன் என்பவன் யாருங்க ஒரு தலைவன் சொல்றோம் யாரு மெழுகுபுர்த்தி போன்றவன் தான் தலைவன் தன்னை உருக்கி பிறருக்கு வெளிச்சம் தரக்கூடியவன் தான் தலைவன் அப்படிப்பட்ட தலைவர் தான் கருமை வீரர் காமராஜர் வந்த பிரதமர் பதவியை தூக்கி எறிந்தார் சாகும் பொழுது ரூபா வச்சிருந்தாருங்க அவர் தலைவர் நல்ல கண்ணுவை எத்தனை பேருக்கு தெரியுமா நல்ல கண்ணுவை எதிர்க்கான நல்ல கண்ணுவை தெரியுமா எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளிலே எண்பத்தி ஏழு லட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள் அந்த எண்பத்தி ஏழு லட்சம் தனது கட்சியினுடைய வளர்ச்சி நிதிக்காக கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர் தான் தோழர் நல்லக்கண்ண அவர்கள் எனக்கும் ராதாரவியண்ணன் அவர்களுக்கும் ஒற்றுமை ஒரு வேற்றுமை அவர் ஒரு தலைமை கழக பேச்சாளர் நானும் ஒரு தலைமை கழக பேச்சாளர் அவர் பிஜேபி தத்துவத்தை தூக்கிட்டு இருக்கிறார் நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தத்துவத்திலே மாநில தலைமை பேச்சாளராக நான் பயன்பட்டு அரசியல் பேச வரல ஏன்னா எனக்கு அரசியல் கேட்டாங்கல்ல அவங்களுக்கு சொல்லிக்கிறேன் என்ன அரசியல் தெரியும் இதை விட என்ன தலைவரை ஏற்று நிற்பதற்கு வேற என்ன தகுதி வேண்டும் சத்தியம் இருக்கு உண்மை இருக்கு நேர்மை இருக்கு காசை கொள்ளையடிக்க மாட்டேன் ஏன்னா நான் அடிப்படை இருந்து வந்தவன் ஒரு கிரௌடு வேலைக்கு போனேன்னா இந்த கிரௌடு கிரவுடுன்னு ஒரு வேலை இருக்கு உங்களுக்கு தெரியுமா பத்திரிக்காலங்க சொல்றேன் பத்துக்கு பத்து ரூம்ல ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருந்துச்சுன்னா அந்த மார்க்கெட்ல ஐநூறு பேர் போயிட்டு இருப்பான் அந்த ஐநூறு பேருக்கும் மறுமரியும்னு சொல்லி வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கணும் வெ வெங்காயம் வெங்காயம் தக்காளி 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 இப்போ என்ன வாங்கினேன் ஏது வாங்கினேன் இப்போ ரெண்டு கிலோ வாங்கும் மூணு கிலோ வாங்கு இப்படியே காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அந்த டப்பிங் கலைகள் அந்த காற்று போகாத இடத்துல ஆண்கள் பரவ ப பிரச்சனை இல்லை ஒரு பெண்கள் அவங்களுக்கு பீரியட்ஸ் கூட இருக்கலாம் அந்த வழியெல்லாம் தாங்கிக்கொண்டு காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சால் ஆயிரத்தி நூற்றி ரூபா சம்பளங்க ஆனால் கதாநாயகளுக்கு பேசுகிறவரெலாம் ஐம்பது நேரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு போயிடுவாங்க இப்போ போன வாரம் கூட என் படத்தில் ஒரு சகோதரி பேசுனாங்க நாலு மணி நேரம் தான் ஒர்க்கு ஐம்பது நேரம் சம்பளம் நல்ல தொழில் அற்புதமானது ஒரு காலத்தில் அவருடைய காலத்தில் இருக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு பதினெட்டு தேர்தலுக்கு பிறகு அண்ணன் ராதாரவி அவர்களால் செயல்பட முடியவில்லை அவர் இரண்டு பேர் கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள் சொன்னேன்னா ஒரு விமர்சனம் விமர்சனமாயிரும் நான் மாண்புள்ளவன் நான் படித்தவன் நான் இலக்கியம் படித்தவன் மனிதர்களை படித்தவன் அதனால நான் இப்ப அதெல்லாம் பேச விரும்பல அதை பேசுனா ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது மிஸ்டர் அவர்களும் அவர் அணியிடும் அது வேணாம் அது இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்படி நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு டப்பிங்களுடைய வாழ்வாதாரம் குறிப்பாக அந்த க்ரௌட் பேமெண்ட்லாம் வாழ்க ஒளிகனு ஒரு அரசியல் படமாக வந்துருச்சு இதெல்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அரசியல் படம் ஒன்று இருக்குன்னா வாழ்க ஒளிக வாழ்க ஒளிக வேல்முருகன் வாழ்க வேல்முருகன் வாழ்க வேல்முருகன் வாழ்க இப்படி கத்திட்டே இருக்கணும் கல் ஒம்பும் இல்லைந்து ஆப்போசிட்டில் ஆர் ஆர் ஒளிக ரவி ஒளிக ரவி ஒளிக ரவி ஒளிகனு இதே பத்து பேருந்து அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கும் பேசணும் அப்போ காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பேசுகிறவனுக்கு நாடி நர்மலாக வந்து போயிருங்க உண்மையான விஷயம் ஏன்னா நான் அதுலேருந்து வந்திருக்கேன் இந்த வழி ராதாரவின் எனக்கு தெரியுமா இல்லை அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா இல்லை எதிரி இருக்கிற தெரியுமா நாற்பது வருஷமா அவர் கூடதானே இருந்தார் இப்போ வந்து தனித்து நிற்கிறாங்கல்ல எதுக்கு நிற்கிறாங்க அப்போ நாற்பது வருஷமாக ராதாரவி அவர்களிடம் ஒரு பேட்டியில் கேட்குறாங்க உங்கள் கூட தானே எதிரி இருக்கோம் நாற்பது வருஷம் இருந்தார் இந்த ஊழல் குற்ற சட்டலாம் வைக்கிறான்னு கேட்கும்பொழுது அப்போ ராதாரவி அவர்கள் என்ன சொல்லுகிறார் நாற்பது வருஷமா அவன் எங்கே போயிருந்தான் எங்கே போயிருந்தான் அப்போ இருக்கும் போதே கேட்டுருக்கணும் அப்போ எதிரணியில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் நாற்பது வருஷமா நீ அவரு கூட தான் இருந்திருக்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பைலா படி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நீ கூட இருந்திருக்க ரெண்டாயிரத்தி ஆறு படி கூட இருந்திருக்க ஒருத்தர் தப்பு பண்றான் நீ சொன்னதை அவங்க கேட்கலனா பதவியை ரிசன்மெண்ட் வெளியில வர வேணாமா அப்படி வந்திருந்தா உங்களை நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு உங்களை வரவேற்றுப்போம் ஆக ரெண்டு பேரும் ஒரு குட்டையில் உரிய மட்டைகள் தான் இங்கே யாரும் திருத்த முடியாது ஒரு புதிய தத்துவம் இந்த யூனியன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாக்களிக்கணும்னா ஒரு தனிப்பட்ட தத்துவத்தை தூக்கிட்டு வர என என் நம்பர் மூணு நீங்க அதுக்குதான் வாக்களிக்கணும் இதுவரை வாக்களிச்சிங்க ராதாரவி அவர்கள் தலைமையில் இருக்கும் பொழுது கட்டடம் தான் இடிக்கப்பட்டது அவர் கையிலிருந்து வேற ஒருவருக்கு மாறினால் யூனியனே இருக்காது என்பதை நான் இந்த தருணத்திலே எச்சரித்து சொல்றேன் ஏன்னா இது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரோட வழி இந்த வழிக்கு ஒற்றை குரலா நான் போய் கேன்வாஸ் பண்ண முடியுதுனா உனக்கு சந்தோஷம் உனக்கு தான் என் ஓட்டு எனக்கு உனக்கு தான் உன் ஓட்டுன்னு சொல்லி பின்புலமாக இருந்து எனக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நான் கொஞ்சம் வாக்கு வாங்குகிறேன் நிறைய வாக்கு வாங்குறேன் அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை நான் ஒரு ஏகாதிபத்தியத்தை ஒரு அடக்குமுறைக்கு எதிராக நான் குரல் அடுத்த பாருங்க அப்படியா இல்லை ஒன்னு ரெண்டு இதான் முக்கியமான மன்ற படிச்சுட்டு சொல்லிடுறேன் புதிய உறுப்பினர்கள் ஐநூறு பேர் அஞ்சு கோடி ரூபாய் ஊழலுங்க அதாவது ஒரு உறுப்பினருக்கு ஒரு லட்சம் ஒன்று லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி ஐநூறு உறுப்பினர்களுக்கு மேல் சேர்த்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் ஊழல் செய்திருக்கிறார்கள் இதை கேள்வி கேட்டால் யாருக்கும் பதில் சொல்லுவது நான் நேரத்தை கருதி உங்களுக்கு சீக்கிரமாக போயிடுறேன் கிரிக்கெட் போட்டி இதில் வந்து எட்டரை லட்சம் ரூபா காலி பண்ணியிருக்காங்க கிரிக்கெட் யார் கேட்டால் என் யூனியனுடைய தொப்புள் குறிவுகள் கொரோனா காலங்களிலே அல்லது மழை பேரிடர் காலங்களிலே ஒரு ஐநூறு ரூபாய் இல்லாத ஒரு உறுப்பினர்களுக்கு ஒரு அஞ்சு அரிசி வாங்கி கொடுக்க தேர்தல் செலவுக்காக செலவு பண்ணிருக்காங்க எல்லாரும் சச்சின் டெண்டுல்கர் ஆயிட்டாங்களா அவர்களுக்கு நேரத்தை போக்குவதற்காக எட்டு லட்சம் ரூபாய் முறையீடு செய்திருக்கிறார்கள் அதே மாதிரி இப்படி என்னுடைய உறவுனுடைய பணம் எல்லாம் விரயமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஒன்னொரு விஷயம் இதனுடைய மேலாளர் சம்பள விவகாரம் யூனியனில் இருபத்தி மூணு யூனியனில் எந்த ஒரு யூனியன்லையும் அஞ்சு ஸ்டாப்பு கிடையாதுங்க ப்ரொடியூசர் கவுன்சில் எடுத்துக்கோங்க அல்லது நீங்கள் வந்து பெப்சி எடுத்துக்கோங்க டைரக்டர் யூனியன்லாம் ரஞ்சித்துன்னு ஒரே ஒரு தம்பி மட்டும் தான் இருக்கார் எங்கள் யூனியனில் மட்டும் அஞ்சு பேர் சம்பளம் மேலாளருக்கு அம்மு அப்படின்றவங்களுக்கு முப்பதனாயிரத்துலேருந்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபா ஒரு எம்எஸ்சி எம்எட்டு படிச்சுட்டு ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் வேலை பார்க்குற ஒரு சகோதரன் சகோதரிக்கு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் மாஸ்டர் ஆஃப் பிலாசபி டாக்டரேட் முடிச்சுட்டு ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கு வெறும் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் இவங்க பத்து பன்னிரெண்டாவது வகுப்பு கூட படிக்கல இவங்களுக்கு எதுக்கு முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் சம்பளம் யார் கொடுக்குறா என்ன அவசியம் இருக்கிறது இப்போ கட்டிடத்தை போய் வளர்ச்சி வகத்தில் வச்சிருக்காங்க மாதம் ஐம்பத்தி ஐயாயிரம் வாடகை ஒரு நாள் ஒரு மாசத்துக்கு ஒன்று லட்ச ரூபாய்க்கு மேல செலவாது இந்த ஒன்று லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா இன்னொரு ஐம்பது முதியோர்களுக்கு நம்ம ஒரு மாசம் மாசம் ஒரு உதவி தொகை கொடுத்துடலாம் இதை யாராவது கேட்டால் அடிப்படை உறுப்பில் இருந்து நீக்கும் இவங்க செய்யறது எல்லாமே டெர்மினேட் தான் இந்த டெர்மினேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த டெர்மினேட்லாம் இனி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ இவ்வளவு சம்பளம் எதுக்கு போது ஒன்னொன்னு கொரோனா காலத்தில் இவங்களுக்கு அந்த ரெண்டு வருஷம் கொரோனாவிலேயே அவங்களுக்கு சம்பளம் வாங்கியிருக்காங்க ஒரு அடிப்படை உறுப்பினர் பசியோட பட்டினியோட வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கான் அவனுக்கு ஒரு அஞ்சு அரிசி ஒரு பழசருக்கு ஜாமியன் கொடுக்க போய் அடுத்த யூனியன்ல கையை எந்திரது பிச்சை எந்திரது எவ்வளவு பிச்சைன்னு இல்லை சொல்லணும் ஏன் யூனியன் அவ்வளவு பணம் இருக்கு ஒரு மாசத்துக்கு நாற்பது லட்சம் ரூபாயில இருந்து ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம் வரையா யூனியன்ல என் மூத்த உறுப்பினர்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் பலசரக்கு சரக்கு ஜாமான் இவங்களுக்கு இவங்களுக்கு அருகதை இல்லையே யோகிதம் இல்லையே ஆனால் இவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறார்கள் பிடிச்ச ஹோட்டல் போய் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி கோலா உருண்டை லசூல் சுதி பக்கத்தில் இருக்க குமார் ஹோட்டலில் நாலாயிரத்தி ஐநூறுவா ஐயாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்றாங்க யார் வீட்டு காசுல சாப்பிட்றாங்க டப்பி உறுப்பினரோட ரத்தம் அதுல சாப்பிடுறாங்க இதை யாரும் கேட்டால் அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்கிறது நீ தூக்கி பாரு பார்த்துக்கலாம் எல்லோருக்காகவும் சேர்ந்து தான் நான் போராடிக்கொண்டிருக்கிறேன் இதே நிலைமை நாளைக்கு நாதராமி அணியில் இருக்கிறவனுக்கும் நடக்கலாம் எதிரணியில் இருப்பவர்களுக்கும் நடக்கலாம் அவர்களுக்காகவும் குரோல் கொடுப்பதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு தேர்தல் செலவு மட்டும் முப்பத்தி ஒம்பது லட்சம் வருவாங்க ஒரு சட்டமன்றத்தில் மூணு லட்சம் வாக்கு இருக்கும் நேர்மையான அரசியல்வாதிக்கு செலவு பத்து லட்சம் ரூபாங்க வெறும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது ஓட்டு தான் இருக்குது ஆயிரத்தி நூறு ஓட்டு தான் போலிங் ஆகும் இதுக்கு முப்பத்தி ஒம்பது லட்சம் செலவுங்க இதோட பணம் யாரோட பணம் ஏன் இந்த ஆடம்பரம் எதுக்கு இந்த ஆடம்பரம் ஏன்னா ஊழலற்ற முறையில் இந்த எலெக்ஷனில் வின் பண்ணணும் அதுக்கு தேவை தேர்தல் அதிகாரியும் அவங்களுக்கு முறைகேடுகள் நிறைய முறைகேடுகள் இதை கேட்டோம்னா அவங்க பண்ணக்கூடிய ஒரே வார்த்தை கோடான கோடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் பத்தரை கோடி ரூபாய்க்கு மேல கையாடல் நடந்திருக்கு எந்த யூனியன் இப்படி நடக்குமா இருபத்தி மூணு சங்கத்தில் எந்த யூனியன் சீல் வச்சிருக்காங்களா

என்னைக்கு கட்டடத்தை இடிச்சாங்களோ என்னைக்கு என் உறுப்பினருடைய கோவிலை இடிச்சாங்களோ அன்னைக்கு வந்து தவறு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இப்போ என்னன்னா தவறு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அவர் கேட்ட மாதிரி ஏன் இதுக்கு முன்னாடி நிக்கலனா அதுக்கு முன்னாடி எனக்கு நிற்கணும்னு தோணல இப்பொழுது காலத்தின் கட்டாயம் நான் நிக்கிறேன் ஏன்னா கேள்வி கேட்ட பதிமூணு உறுப்பினர் அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்கிருக்காங்க சங்கீதான்ற ஒரு பொண்ணு வந்து அபியூஸ் பண்ணிருக்காங்க அவங்க ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்துருக்காங்க அந்த அயோக்கிய பைய நீ படுக்க வந்தாதே உனக்கு நான் வேலை கொடுப்பேன்னு சாஜி சொல்லியிருக்கான் அவனை ஒரு நிர்வாகம் செருப்ப கொண்டு அடிச்சிருக்கணும்ல எங்களுக்கு இப்போ தான் தெரியுது நீங்கள் இப்போ கேள்வி கேட்குறீங்க ஏன் இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்கன்னு இதுக்கு முன்னாடி தகவல் வரல நானும் ஒரு குற்றவாளி தான் எனக்கு அப்போ தெரிஞ்சிருச்சுன்னா நான் அப்போ ஏற்று கேள்வி விட்டுருப்பேன் இன்றைக்கு தனியாக நிற்கிறவே அன்றைக்கி எனக்கு தைரியம் நிற்க தைரியம் இல்லையா நான் நின்றுருப்பேன் அன்றைக்கி இந்த விஷயங்கள் வரலை ஓகே ராதா ரவி நன்றாக தான் இந்த அணியை வச்சுருக்கிறாரு அவர் கட்டுப்பட்டு தான் இந்த யூனியன் நடக்குது அப்படின்னு நானும் நம்பி இருந்தேன்

அடுத்ததுல நான் வென்றிருக்கிறேன் அருமையான கேள்வி எனக்கு நாமினேஷன் வாங்கிட்டு அலுவலகத்திலிருந்து விட்டு வெளியில வரும்பொழுது திரு ராய் அவர்கள் ஃபோன் பண்ணார் அது உங்களுக்கு அதை வெளிக்காட்டணுமா இல்லை நான் வயதில ஆ என்ன சொன்னார்னா வணக்கம் ஆடியோ இருக்கு வேணா உங்களுக்கு அவர் என்ன சொன்னார்ண்ணா என்ன ரெண்டு நாமினேஷன் ஃபார்ம் வாங்கியிருக்கான்டா ஆமாண்ணே நான் ரெண்டு வாங்கியிருக்கேன் நான் எதுலையாவது உங்களை போடுவேன் அப்படின்னு நீ இந்த தடவை நிற்காத நல்லா கவனிங்க நீ இந்த தடவை நிற்காத அடுத்த தடவை நில்லு இந்த தடவை அன்னே நிற்கிறேன் நீ எனக்கு வேலை செய்ய நான் ஜெயிச்சு முடிச்சேன்னா என்னை வந்து நேரில் பாரு நான் உடைய நியமன குழு அதாவது நாமினேட் எலக்டட் கமிட்டி அதில் உனக்கு போடுறாரு எனக்கு அந்த பதவி தேவையில்லை நான் பதவிக்கு போயிருந்தா தான் எதிர்ணியில் வந்து நான் போய் வேலை செஞ்சிருப்பேன்ல வேலை செஞ்சு ஜெயிச்சிருப்பேன்ல மூணு போஸ்டிங்கில் எதிர வேலை நான் ஜெயிச்சிருப்பேன் எனக்கு இளைஞருடைய சப்போர்ட் இருக்கு எனக்கு ராதாரவி அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த நூற்றி ஐம்பது இரநூறு ஓட்டு செல்லாத ஓட்டு அந்த ஓட்டு எனக்கு வேணாம் இளைஞர்கள் இருக்கா என் தம்பி சகோதரிகள் இருக்காங்க இந்த வீடியோ பார்ப்பான்ல இந்த வீடியோ பார்ப்பான்ல என் தம்பி தங்கச்சியை உறவுகள் பார்ப்பான்ல இருபது நிமிஷம் பேசுறோம்ல ஃபுல்லா பார்ப்பான் பார்த்து முடிச்சுட்டு அவன் மனசாட்சிக்கு விருப்பம் இருந்தா எனக்கு ஓட்டு போடணும் எனக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு நல்லது ஓட்டு போடுறேன்னா எனக்கு நல்லது நான் அடுத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ண போறேன் எனக்கு கட்சி வர இருக்கு தலைவர் வந்து எனக்கு நிறைய பணிகள் கொடுத்துருக்காரு நான் இப்படியே போயிடுறேன் என்னை நம்பு என் தத்துவத்தண்ணி நம்புனா எனக்கு ஓட்டு போடு அது அவன் வீட்டில் வந்து ஐயா சாமி காலைல வந்து கும்பிட்டுக்கலாம் இருக்க மாட்டேன் அப்படி நினைக்காத அந்த அரசியல் நான் பண்ண வரல கூல கும்பிடப்பட்டு கொள்ளையடிக்கிற அரசியல் நான் பண்ண வரல ஃபோன் பண்ணி கேட்பேன் ஓட்டு போட முடிச்சா போடு இல்லையனா நீ போய்கிட்டே அவ்வளவுதான் என்ன கூப்பிட்டு மறட்டினாரு நான் அதையும் மீறி தான் அங்கே நின்றுக்கேன் இதுக்கு மேலே எனக்கு பின்விளைவுகள் எது வந்தாலும் சரி இந்த கார்டை நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன் இல்லையா இது இன்சார்ஜ் கார்டு ஒருவேளை அடிப்படை உறுப்பினரை தூக்குனா அதுக்கடுத்து என்னுடைய விளைவுகளை காட்டுவேன் என்னுடைய எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு நேரா தொழிலாளர் துறை அமைச்சர் சி வி கணேசன் எனக்கு நெருங்கியவர் நான் போய் சந்திப்பேன் இந்த யூனியன் நலத்திற்காக இந்த யூனியினுடைய membterற்காக மாண்டமுக முதல்வர் ஐயா ஸ்டாலினையும் நான் சந்திப்பதற்காக தயார் இருக்கிறேன் ஏனென்றால் எனக்கு பின்புலத்தில் என் தலைவர் இருக்கிறார் இந்த ஒடுக்கப்பட்ட குறுலட்ட மக்களுக்காக அவருக்கு நிறைய நல்ல திட்டங்களை அவர் செய்வதற்காக நான் காத்திருக்கிறேன் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணுமா பெல் பட்டனை প্রেস பண்ணுங்க